வணக்கம். சும்மா குழம்பு எப்படி வைக்கிறேன்னு பார்க்கலாம். 6-7 சின்ன வெங்காயம், தக்காளி 1, 4 பல் பூண்டு, சின்ன எலுமிச்சை அளவு புளி, மிளகாய்த்தூள் காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இந்த கரண்டியால் ஒரு கரண்டி மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன், 2 கரண்டி மல்லித்தூள். மஞ்சள் தூள் சேர்த்து அரைக்கலைன்னா தனியாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து மஞ்சள் சேர்த்து அரைச்சிருக்கேன். தாளிக்க வெந்தயம், கடுகு உளுந்து, சோம்பு, சீரகம். தாளிக்கையில் வாசத்துக்கு வேணால் 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு. தாளிக்க நல்லெண்ணெய். சாம்பார் பொரியலுக்கு பருப்பு அவிச்சிருந்தா பருப்பு தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்தோம்னா நல்லா சுவையாக இருக்கும். வேணுன்னா சேர்த்துக்கோங்க. புளி 1 டம்ளர் தண்ணி சேர்த்து கரைச்சிக்கிறேன். இப்போ புளி நல்லா கரைச்சி எடுத்துட்டேன். இதில் வந்து மிளகாய்த்தூள், மல்லித்தூள் சேர்த்து கலக்கிக்கலாம். எந்த காய்கறியுமே சேர்க்காம வைக்கிறனால சும்மா குழம்பு, வெறும் குழம்புன்னு சொல்லுவாங்க. பெரிய தக்காளியாக இருந்ததுன்னா பாதி அளவு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். நல்லெண்ணெய் சேர்த்துடலாம். தாளிக்க எடுத்து வச்சிருக்க கடுகு உளுந்து சீரகெல்லாம் சேர்த்துடணும். காஞ்ச மிளகாய், வெங்காயம். வெங்காயம் ஓரளவு வதங்கினதும் தக்காளி சேர்க்கலாம். தக்காளி, வெங்காயம் தக்காளியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தாலே போதும், இந்த குழம்பு செஞ்சிடலாம். தக்காளி நல்லா கரையணும். கருவேப்பிலை, பூண்டை தட்டி எடுத்துக்கணும். கரைச்சி வச்சிருக்கா புளி சேர்த்துடலாம். மிளகாய் தூள் சேர்த்து கலந்து வச்சது. இது நல்லா ஒரு கொதி கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பச்சை வாசனை போக கொதிக்கட்டும். இது இட்லி தோசைக்கு சேர்த்து சாப்பிட சுவையாக இருக்கும். நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ தண்ணி கலக்கிறேன். வெறும் குழம்புங்கிறனால ரொம்ப கொதிக்க விட்டோம்னா கடுத்துடும். அதனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்து முதல்ல கொதிக்க விட்டுருக்கேன். இப்போ மீத தண்ணி சேர்க்குறேன். இந்த அளவு போதும். மொத்தம் 2 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ அதை நல்லா கொதிக்க விடணும். ஒரு கொதி வந்ததும் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கொதி வந்துடுச்சு. தேவையான அளவு உப்பு சேர்க்கணும். இப்போ தட்டி வச்சிருக்கா பூண்டு சேர்த்துடலாம். ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும், ஆஃப் பண்ணிடலாம்.
ஓரளவு கொதித்து வற்ற விடணும். ரொம்ப கொதிக்க விடக்கூடாது, குழம்பு கடுத்துரும். காயெல்லாம் சேர்க்காதனால குழம்பு வந்து கடுத்த மாதிரி ஆயிரும். இறக்க பையில உப்பு சேர்த்தா போதும். உப்பு சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். மல்லித்தழை இருந்தால் தூவிக்கங்க. சும்மா குழம்பு வெறும் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது சாதம், இட்லி, தோசை கூட சேர்த்து சாப்பிட சுவையாக இருக்கும். பருப்பு வேக வச்சது இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. நல்லா மசிச்சுட்டு சேர்க்கணும் தண்ணியாக. பருப்பு தண்ணி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு வந்து உடனே வைக்கிறது. இதுக்கு காய்கறி எதுவும் தேவையில்லை. உடனே ஒரு 2-3 வெங்காயம், ஒரு பாதி தக்காளி வச்சு உடனே செஞ்சிடலாம் அந்த குழம்பு. ரொம்ப நேரம் வேக விட வேண்டியதில்லை. நன்றி.